அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் ஜோதிட சாஸ்திரத்துல தாது தாது ராசிகள், மூல ராசிகள், ஜீவராசிகள். நம்ம தாது என்று சொன்னால் மண்ணுக்கு அடியில் இருக்கிற பொருள், மூலம் என்று சொன்னால் விதை போட்டு முளைக்கின்ற தாவரங்கள், ஜீவராசிகள் என்று சொன்னால் நாற்கால் ஜீவன்கள், நாற்கால் ஜீவன்கள் அப்படிங்கிறது வரும். அப்ப எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா, இந்த தாது மூல ராசிகளை வச்சு வந்து நீங்க சர்வசாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மறந்துட்டாங்க. தாது மூலம் ஜீவன் இதெல்லாம் மறந்து போய் வந்து ஜோதிடம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. ஏஞ்சல் நம்பரை கொண்டு போய் செய், அதை கொண்டு போய் செய், இப்படி பார்த்தா இது வந்துடும், எப்படி பார்த்தாலும் எதுவும் வராது. உன் ஜாதக கட்டத்துக்குள் இருக்கிற நட்சத்திரங்களும் ஒன்பது கிரகங்களும் தான் உனக்கு என்னைக்கு இருந்தாலும் நல்லதை கொடுக்கும். என்ன வேணாலும் பண்ணிப்பார், என்ன வேணாலும் பண்ணி என்ன வேணாலும் பண்ணிப்பார். கடைசியில் என்ன சொல்றான்னா, மனிதன் விரக்தியின் விளிம்புக்கு போய் விடுவான். இத்தனை படிச்சு இத்தனை செஞ்சு ஏன்டா இப்படி இருக்கு அப்படின்னா, பிடிக்க வேண்டியதை கரெக்டா பிடிச்சா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அந்த பிடிக்க வேண்டியதை கரெக்டா நம்ம பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நீங்கள் எப்பயுமே தாது ராசிகளில் வந்து ஒரு இருந்து ஒரு கிரகம். தாது ராசிகள் என்னது? மேசம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் தாது ராசி. மேசம், கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் வந்து தாது ராசிகள். அப்ப சரராசிகள், சரராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்துமே சரராசிகள் என்று சொல்லக்கூடிய நாலு மேசம், கடகம், துலாம், மகரம் எல்லாமே வந்து தாது ராசிகள். மூல ராசிகள் என்று சொல்லக்கூடியது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதெல்லாம் மூல ராசிகள். இது என்ன சொல்றான்னா, விதை போட்டு முளைக்க வைக்கலாம். இந்த விதை போட்டு முளைக்க வைக்கக்கூடிய பொருள்கள். அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து இதுல வந்து நாம இது ஒரு கணக்கு. ஜீவராசிகள் நாலு கார்னர்ல இருக்கிற ராசி பூரா ஜீவன். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம்.
இவைகள் பூமியில் உள்ள உயிரினங்கள். பூமியில் உள்ள உயிரினங்கள்னா பசு, சேவல், ஆடு, கோழி, இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஜீவராசிகள். இப்ப இதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கிடலாம் அப்படின்னா, எங்கேயுமே கோயிலுக்கு போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த காலத்துல எதுக்கு வந்து என்ன சொன்னாங்க, கோயிலில் போய் சேவலை அறுத்தானுங்க, சும்மாவா? எதுக்கு பலி கொடுத்தாங்க? அந்த ஒரு கோயிலில் போய் கிடா வெட்டுறது வந்து ஏன் கிடா வெட்டினாங்க? பசுவை ஏன் தானம் கொடுத்தாங்க? சில பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பொன் தானம் பண்ணியிருப்பாங்க, நவரத்தனம் தானம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அது மண்ணில் அடியில் இருந்து வந்து உருவாக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம். அதனால தாது ராசிகள் மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகளில் இருந்து திசை நடத்தினால் தங்கம், வெள்ளி, நவரத்தன தானம் பண்ணுங்க. இது பூமியில இயற்கையாக கிடைக்கும் வந்து பொருள்கள். அப்ப ஒரு திசை நடக்கிறது, மேசத்திலிருந்து நடக்குதா, கடகத்திலிருந்து நடக்குதா, துலாத்திலிருந்து நடக்குதா, மகரத்திலிருந்து நடக்குதா, சரராசிகளில் இருந்து கிரகம் திசை நடத்தினால் நீங்கள் கண்டிப்பாக என்ன சொன்னாலும் ஒரு வெள்ளினாலும் தானம் பண்ணுங்க. என்னையா வெள்ளி அப்படின்னா, வெள்ளி கொலுசு யாருக்காவது எடுத்து கொடுங்க ஐயா. பெண்ணாக இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன வந்து ஐம்பொண்ணுல கூட எத்தனையோ மோதிரங்கள் வந்து விற்குது. ஒருத்தருக்கு கேளுங்க, பவள மோதிரம் ஒரு பெண்கு பெண்ணுக்கு பவள மோதிரம் வாங்கி கொடுக்கணும். பவள மோதிரம் பெண்கள் யார் வேணாலும் போடலாம், இந்த ராசி அந்த ராசி அப்படிங்கிறதெல்லாம் கவலை கவலை கிடையாது. அப்ப பவள மோதிரம் வந்து பெண்களுக்கு தானம் பண்ணலாம். ஏன்னா அது நமக்கு சிறிதான ஒரு விலை உள்ளது. தங்கம் தானம் பண்ணுவதற்கு கோடீஸ்வரம் பண்ணட்டும். சில கோயில்கள்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா தங்க கிரீடங்கள் ஏன் தானம் பண்ணினார்கள்? அவர்கள் விவரம் இல்லாம பண்ணினார்களா? ஏன் பணத்தை வந்து பொட்டணமா போட்டுட்டு போக தெரியாதா? எல்லாமே காரிய காரியமாகத்தான் பண்ணி இருக்கிறார்கள். எல்லாருமே ஜோதிடத்தில் வந்து பெரிய பெரிய விவிஐபிகள் அனைவருமே ஜோதிடத்தை நம்பித்தான் இருக்கிறார்கள். ஜோதிடம் நம்பப்படுகிறது. ஆனால் அவர்கள் என்ன சொன்னான்னா வெளியே வந்து என்ன சொன்னா நான் அதை பிரதாபிக்க மாட்டேன். நம்ம போன அந்த ஜோசியத்தை போனா நல்லா சொன்னாரு, வச்சாரு, போனாரு அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தன் சொல்லும் போது என்ன செய்வான் தெரியுமா, நான் போனேன் அவர் நல்லாவே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெகட்டிவ் பண்ணி விட்டுருவான். நீங்க எதை ரசிக்கிறீர்களோ அதை இன்னொருத்தர் வந்து ரசிக்கிறது வந்து அவர்கிட்ட நான் போனேன் ஒண்ணுமே நல்லாவே சொல்லலை அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவான். அதனாலதான் இந்த உலகத்தில் வந்து எல்லா மனிதர்களுமே என்ன செய்யறாங்கன்னா, தனக்கு ஒன்று பிடித்து விட்டது, நம்ம போய் பார்த்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு பேசாம அமைதியா இருப்போம். எவன்டையும் சொல்ல இவர் நல்லா சொன்னாருன்னு சொல்ல அவன் போய் வந்து அங்க கேட்டுட்டு இருந்து இவன் நேரம் காலம் சரியில்லாம போய் உட்கார்ந்துருக்கு என்னத்தையே வந்து அவர் சொல்ல, இல்ல நீங்க சொன்னீங்களே அவர் நல்லாவே சொல்லலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இழிநிலை வருவதற்கு காரணம் எல்லாம் இந்த ஜோதிடத்துல வந்துடும். ஏன்னா கோயிலை குறை சொல்ல முடியாது.
ஏன்னா கோயிலை குறை சொல்லி என்ன பண்ண போறான்? அங்க அந்த கோயிலுக்கு மனிதனை குறை சொல்லிடுவான். அதனால மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசியில் போய் ராசியில் கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் இந்த லக்கணங்களில் நீங்கள் பிறந்திருந்தாலும் வாழ்நாளில் நவரத்னங்கள் என்று சொல்லக்கூடியதை ஒன்றை நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் தானம் பண்ணிடணும். பண்ணினீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து மூல ராசிகள். மூல ராசிகள் என்பது என்ன சொன்னா விதை போட்டு முளைக்கக்கூடியது. அப்ப அந்த மூலம் என்பது விதை. அப்ப இந்த நீங்க நினைக்கலாம், ஏன் சாமி ரிஷபம் ஓகே, ரிஷபம் வந்து என்ன சொன்னா மண்ணு, சிம்மம் வந்து நெருப்பு, சிம்மம் என்பது மலை, மலை சார்ந்த இடம், விருச்சிகம் தண்ணீர், தண்ணீர்ல தாமரை இருக்குல்ல, எப்படி வருது? தண்ணீர்ல தாமரை மிதக்கு இல்லையா, அது கும்பம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து பணவரஸ்தானங்கள், பணவரஸ்தானங்கள். அப்ப உங்களுடைய தனஸ்தானாதிபதி, உங்களுடைய தனஸ்தானாதிபதி இந்த நாலு ராசிகள் ரிஷபத்திலேயோ சிம்மத்திலேயோ விருச்சிகத்திலேயோ கும்பத்திலேயோ இருந்து விட்டால் ஒண்ணு இல்லையா, காய்கறி தானம் பண்ண துட்டு வந்து என்ன சொல் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதை இயக்க தெரியாம தான் எல்லாரும் சீரழிஞ்சிட்டு கிடக்கும். இயக்க தெரியணும். நீங்க ஜோதிட கட்டத்துக்குள்ள போய் வந்து உங்களை வளர்த்துடலாம், உங்களை வெற்றி பெற வச்சிட முடியும். நீங்கள் ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டு போய் வந்து என்ன சொன்னானே, எங்க போனாலும் நடக்காது. அப்ப ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் உங்களுக்கு லக்கணமாக வந்தாலும் லக்கணமாக வந்தாலும் அதே சமயத்தில் உங்களுடைய லக் ரெண்டு குடையவர் ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் பத்து குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் இந்த ராசியாக வந்தால் ரெண்டு கூடியவர் முக்கியமா தனஸ்தானம் அன்றாடு பணப்புழக்கத்திற்கு வந்து இந்த நாலு ராசிகள் உங்களுடைய இரண்டாம் இடமாக வந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா காய் கனி தானம் பண்ணுங்கள். ஒரு ஆப்பிள் நாள் டெய்லி பண்ணிருங்கய்யா, ஆனா பணம் வந்துருமையா. இதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இது இது உண்மை, இதை யாராலும் நீங்க மறுக்கவும் முடியாது. ஆனால் நம்ம செஞ்சிருப்போமா அப்படின்னா சொன்னா தானையா செய்யறதுக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். இப்படி ஜோதிடம் இவ்வளவு தூரத்திற்கு கடல் போன்ற இதுல வந்து என்னென்னமோ சொல்றாங்க, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அவங்க ஒண்ணு சொல்றாங்க, நாங்க என்ன செய்வது என்று சொல்லக்கூடிய ஒரு மைனஸ் ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த மூல ராசிகளில் போய் பிறந்தவர் டெய்லி ஒரு எலுமிச்சம்பழம் தானம் பண்ணுங்க. ஒண்ணுமே இல்லை. எங்க எலுமிச்சம்பழம் தானம் பண்ணுற? ஒரு கோயில் ஒன்று எலுமிச்சம்பழம் தான் வச்சுட்டு போங்க. நடக்குதா இல்லையா என்று பாருங்கள், உங்களுடைய பொருளாதாரம் வலிமையாகும். சரி, இதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் தாது ராசியாக வந்தால் ஜஸ்ட் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த இது இருக்கு இல்லையா, உங்க அலுவலகம் சார்ந்த விஷயத்துல வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி சரளக்கணமா மேசம், கடகம், துலாம், மகரம் ஆஹ் இந்த நாளா வந்துருச்சுன்னா இந்த அச்சரம் இருக்கு இல்லையா, சாமி வச்ச அச்சரமெல்லாம் பத்து ரூபாய்க்கு விற்கும். உங் நீங்க வந்து என்ன சொன்னா யாருக்காவது வந்து தொழில் ஸ்தானாதிபதி பத்து கூடிய சரராசியாக வந்து விட்டால் சும்மா வந்து கோயில்கள்ல வந்து என்ன சொன்னா பத்து ரூபாய்க்கு அச்சரம் வைக்க. அது அந்த அச்சரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? பூமியில் விளைகின்ற தாதால் எடுக்கப்பட்டது. அந்த தாது வந்து சொன்னா யாருக்காவது வந்தாங்கன்னா இப்ப நம்ம ஜோசியை பார்த்துட்டு இருக்கோம், இந்தாங்க இதை கொண்டு அஷ்டலட்சுமி எந்திரம் வீட்டுல வை, என்ன தொழில் ஓட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் இது மைண்ட் விட்டு அறிவுபூர்வமா வந்து இந்த கருத்துக்களை நான் சொல்றேன், சும்மா விளையாட்டுக்கெல்லாம் கிடையாது. ஒரு வீடியோ போட்டோம்னாலும் வந்து நாலு பேர்னாலும் இப்ப நம்ம தொழில் ஸ்தானாதிபதி வந்து சரராசியா வந்துருச்சு தாது, அதனால என்ன சொல்றோம், ஒரு பத்து அச்சரம் வாங்கி வச்சுட்டோம்னா என்ன சொன்னா எங்கேயோ கோயிலுக்கு போனோம்னா என்ன சொல்றான்னா பக்கத்து வீட்டு அக்கா அடுத்த வீட்டு அக்கா கொடுத்து பாருங்க, வேலை செஞ்சிடும். இதுதான் உண்மை, இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப எப்பயுமே ஒண்ணு நினைச்சுக்கிட்டு, ஒரு மனிதனுடைய ரெண்டாம் பாவம் ஒரு மனிதனுடைய ரெண்டாம் பாவம் மூல ராசியாக வந்தால் அவனுடைய வந்து என்ன சொன்னான்னா வந்து பத்தாம் பாவம் வந்து என்ன சொன்னா தாது ராசியாக தான் வரும். மூல ராசியாக வந்தால் அவனுடைய பத்தாம் பாவம் தாது ராசியாகத்தான் வரும். அதே சமயத்துல அவனுடைய ஆறாம் பாவம் என்ன சொன்னான்னா ஜீவராசியாக தான் வரும். அப்ப மனிதன் தன்னுடைய ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானங்கள் தொழில் ஸ்தானங்கள் வலிமையாக ஆகுவதற்கு மூன்று விதமான பொருள்கள் வந்து தானம் பண்ணணும். அப்ப தாது என்பது நமக்கு தக்கன வந்து என்ன சொன்னான்னா வெள்ளி, தங்கம், இந்த அச்சரம் பண்ணாலும் தாது தான். காய்கனி அப்படின்னு சொல்லி வரும்போது எலுமிச்சம்பழம் தானம் பண்ணாலும் பணம் வரும். எலுமிச்சம்பழம் தானம் பண்ணாலும் வரும். ஜீவராசிகள். அப்ப இந்த ஜீவராசிகள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் அப்படிங்கும் போது பூமியில் உள்ள உயிரினங்கள் உயிரினங்கள் அப்படின்னு சொல்லும்போது பசுமாடு, பசு, சேவல், ஆடு, கோழி. இதை எப்படி தானம் பண்றது? டெய்லி பண்ண முடியுமா? முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? பசுவில் கறக்கக்கூடிய பாலை தானம் பண்ணலாம்ல. பசுவில் கறக்கக்கூடிய பாலை நூறு மில்லி. இப்ப இன்னைக்கு வந்து ஒரு சின்ன பாக்கெட்டுனால வந்து என்ன சொல்றான்னா ஒரு பால் பாக்கெட் வந்து என்ன சொன்னான்னா ஆவின் பால் தானம் பண்ணலாம். சரி, கோழி தானம் முடியல, கோழி முட்டையை தானம் பண்ணு. கோழியை தானம் முடிய முடியலையா? கோழி முட்டை என்ன பத்து ரூபா தானே இருக்கும், எவனுக்காச்சும் வாங்கி கூட ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கிடுவான்.
அப்ப இது வந்து என்ன சொன்னான்னா ஜீவராசிகள். சரி, இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி கொடு. கோழியில வரக்கூடிய அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து என்னதுன்னா உயிர் ஜீவராசி தானே, அது வாங்கி கொடுக்கலாம். பசுவில் வரக்கூடிய அந்த இதற்கு அது என்ன பேர் என்ன பேர் பன்னீர் பன்னீர் பட்டர், அது வாங்கி கொடுக்கலாம். கோழி கோழியில வருகின்ற கோழி முட்டையில் வருகின்ற ஆம்லேட் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சோம்னா என்ன சொன்னா ஒரு மனிதனுடைய தொழில் சிறக்க தாதுவையும் தானம் பண்ண வேண்டியது இருக்கும், மூலம் என்று சொல்லக்கூடிய காய்கனிகளையும் தயார் தானம் பண்ண வேண்டியது இருக்கும், உயிர்கள் என்று சொல்லக்கூடிய ஆடு கோழி தானம் செய்யணும். அப்ப ஆடு கோழி தானம் செய்ய முடியாது. அதோடைய அவன் சொன்ன கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னு தானே சாஸ்திரம். அந்த கொன்னா பாவம் தின்னா போச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது பசுவின் பாலை தானம் பண்ணலாம். சேவல் ஆஹ் ஆடு கோழி அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்ப சேவல் ஆடு கோடு, இன்னைக்கு சேவல் அடிக்கப்படுகிறது. ஆடு டெய்லி அடிச்சு வந்து என்ன சொன்னா கறி சாப்பிடுதான், கோழி டெய்லி சாப்பிடுறாங்க. அப்ப வந்து இதற்கு உண்டான இறைச்சிகளை வந்து நீங்கள் தானம் பண்ணலாம். இப்ப என்ன சொன்னா பசுவில் இருக்கிற பீப்பு வந்து பீப்பு கறி வந்து என்ன சொன்னா வெளியே வித்துட்டு இருக்கான், அதையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கானுங்க. நம்மளுடைய காரியம் நடக்கு, எவனை கொன்னா நம்ம கொள்ளலை இல்ல, அதை வாங்கி தானம் பண்ணி, ஏன்னா உங்களுக்கு பொழப்பு ஓடணும். பிழப்பு ஓடலைன்னா எவனாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இது சரித்திர உண்மை, பரிசித்து பாருங்கள். தாது மூலத்தை வைத்தே ஒரு சின்ன அச்சரத்தை தானம் பண்ணினால் தாது வேலை செய்யும், தாது ராசியாகிய சரராசி வேலை செய்யும். தின்ன கா சின்ன காய்கறி ஒரு பழம் தானம் பண்ணினால் பணபரஸ்தானம் வேலை செய்யும். ஜீவராசி என்று சொல்லக்கூடிய அபோக்லிய ஸ்தானங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அபோக்லிய ஸ்தானம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் உயிர்காரகத்தில் உள்ள பொருள்களை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஆடு மாடு கோழி இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா இதனுடைய இறைச்சியை தானம் பண்ணினாலும் ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அது நடக்கும். இது சத்தியமான உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம். என்ன?